Part 2. எனக்கு பயம் அதிகமாக இருந்தது. அதனால் அந்த வயதான மனிதர் எப்படியாவது தனது பெற்றோரின் அதிகாரத்தை நிலைநாட்ட முடிவு செய்தார். இது என்னை எச்சரிக்கையுடன் அமைதியாக வைத்திருந்தது. ஆனால் நான் என் அச்சுறுத்தலை நிறைவேற்றினேன். ரியல் ஸ்கூலில் நான் மகிழ்ச்சிக்காகவோ அல்லது துக்கத்திற்காகவோ எந்த முன்னேற்றமும் அடையவில்லை என்பது என் தந்தைக்கு தெளிவாகத் தெரிந்தவுடன். நான் கனவு கண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடர அவர் என்னை அனுமதிக்க வேண்டும். நான் சரியாக கணக்கிட்டேனா என்று எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக பள்ளியில் நான் முன்னேறத் தவறியது தெளிவாகத் தெரிந்தது. எனக்கு ஆர்வமுள்ள பாடங்களை மட்டுமே படித்தேன். குறிப்பாக ஒரு ஓவியராக எனக்கு பின்னர் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்த பாடங்களை. இந்த கண்ணோட்டத்தில் முக்கியமில்லாத அல்லது எனக்கு பொருந்தாத பாடங்களை நான் முற்றிலுமாக அழித்துவிட்டேன். அந்த நேரத்தில் எனது பள்ளி அறிக்கைகள் எப்போதும் நல்லது அல்லது கெட்டது என்ற உச்சத்தில் இருந்தன. பாடம் மற்றும் அது எனக்கு வைத்திருந்த ஆர்வத்தை பொறுத்து. ஒரு பத்தியில் எனது தகுதிகள் மிகவும் நல்லது அல்லது சிறந்தது என்று கூறப்பட்டன. மற்றொரு பத்தியில் அவர்கள் சராசரி அல்லது சராசரிக்கு கீழே என்று எழுதினர். இதுவரை எனக்கு சிறந்த பாடங்கள் புவியியல் மற்றும் இன்னும் அதிகமாக பொது வரலாறு. இவை எனக்கு பிடித்த இரண்டு பாடங்கள், அதில் நான் வகுப்பை நடத்தினேன். கடந்த ஆண்டுகளை திரும்பிப் பார்த்து அந்த அனுபவத்தின் முடிவுகளை மதிப்பிட முயற்சிக்கும்போது. இரண்டு முக்கியமான உண்மைகள் என் மனதில் தெளிவாகத் தெரிகின்றன. முதலில், நான் ஒரு தேசியவாதியானேன். இரண்டாவதாக, வரலாற்றின் உண்மையான அர்த்தத்தை புரிந்துகொள்ளவும் புரிந்துகொள்ளவும் கற்றுக்கொண்டேன். பழைய ஆஸ்திரியா ஒரு பன்னாட்டு நாடாக இருந்தது. அந்த நாட்களில் குறைந்தபட்சம் ஜெர்மன் பேரரசின் குடிமக்களால் அத்தகைய மாநில மக்களின் அன்றாட வாழ்க்கையில் அந்த உண்மையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. பிராங்கோ ஜெர்மன் போரில் வெற்றி பெற்ற படைகளின் அற்புதமான வெற்றி ஊர்வலத்திற்குப் பிறகு. ராய்க்கில் உள்ள ஜெர்மானியர்கள் தங்கள் எல்லைகளுக்கு அப்பால் உள்ள ஜெர்மானியர்களிடமிருந்து பெருகிய முறையில் அந்நியப்பட்டனர். ஓரளவுக்கு அவர்கள் அந்த மற்ற ஜெர்மானியர்களை அவர்களின் உண்மையான மதிப்பில் பாராட்ட முடியவில்லை. அல்லது அவர்களால் அவ்வாறு செய்ய முடியவில்லை. ஆஸ்திரியாவில் உள்ள ஜெர்மானியர்கள் 52 மில்லியன் மக்கள் கொண்ட ஒரு மாநிலத்திற்கு தங்கள் சொந்த குணாதிசயத்தை கொடுக்க முடியாது என்பதை ராய்க்கில் உள்ள ஜெர்மானியர்கள் உணரவில்லை. அவர்கள் ஒரு உயர்ந்த இனக்குழுவைச் சேர்ந்தவர்கள் இல்லையென்றால். ஆஸ்திரியா ஒரு ஜெர்மன் அரசு என்ற எண்ணம் ஜெர்மனியிலேயே எழுந்தது. அது மிகவும் தவறு என்றாலும். அது பயங்கரமான விளைவுகளுக்கு வழிவகுத்த ஒரு தவறு. ஆனாலும் அந்த கிழக்கு மார்க்கில் இருந்த 10 மில்லியன் ஜெர்மானியர்களின் குணாதிசயத்திற்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க சான்றாகும். குறிப்பு 3. கிழக்கு ஜெர்மானியர்கள் தங்கள் ஜெர்மன் மொழியையும் அவர்களின் ஜெர்மன் பள்ளிகளையும் அவர்களின் ஜெர்மன் தன்மையையும் பாதுகாக்க ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டிய கசப்பான போராட்டத்தைப் பற்றி ராய்க்கில் உள்ள ஒரு சில ஜெர்மானியர்கள் மட்டுமே அறிவார்கள்.
இன்று ஒரு துயரமான விதி ராய்க்கிலிருந்து நமது மில்லியன் கணக்கான உறவினர்களை பிரித்து அந்நியர்களின் ஆட்சியின் கீழ் வாழ கட்டாயப்படுத்தியுள்ளது. அவர்களின் அனைத்து அபிலாஷைகளும் இயக்கப்பட்ட அந்த பொதுவான தாயகத்தை கனவு காண்கிறது மற்றும் குறைந்தபட்சம் தங்கள் தாய்மொழியை பயன்படுத்துவதற்கான புனித உரிமையை பராமரிக்க போராடுகிறது. ஜெர்மன் மக்களில் பரந்த பிரிவுகள் இப்போது தங்கள் இன மரபுகளுக்காக போராடுவதன் அர்த்தம் என்ன என்பதை உணர்ந்துள்ளனர். எனவே இறுதியில் பழைய நோன்பை ஊக்குவித்தவர்கள் மற்றும் தங்கள் சொந்த வளங்களை முழுமையாகச் சார்ந்திருந்தவர்கள். ஜெர்மன் ஆவியின் மகத்துவத்தை பயன்படுத்தி பல நூற்றாண்டுகளாக கிழக்கிலிருந்து பேரரசை பாதுகாத்து, பின்னர் கெரில்லா போர் மூலம் ஜெர்மன் பேசும் எல்லைகளை உறுதியாகப் பிடித்துக் கொண்டனர். ஆனால் ஜெர்மன் பேரரசு காலனிகளில் அதிக ஆர்வம் காட்டிய நேரத்தில், ஆனால் அதன் சொந்த சதை மற்றும் இரத்தத்திற்காக அல்ல. பழைய ஆஸ்திரியாவில் எல்லா வகையான போராட்டங்களிலும் எப்போதும் எல்லா இடங்களிலும் நடந்தது போல, மொழிப் போராட்டத்திலும் அது நடந்தது. போராளிகள், வேலிகள் மற்றும் துரோகிகள் என மூன்று குழுக்கள் இருந்தன. இந்த தேடல் ஏற்கனவே பள்ளிகளில் தொடங்கிவிட்டது. மொழிக்கான போராட்டம் பள்ளியைச் சுற்றி மிகவும் கசப்பான வடிவத்தில் நடந்தது என்பது கவனிக்கத்தக்கது, ஏனென்றால் அதுதான் விதைகளை முளைத்து எதிர்கால தலைமுறையை வடிவமைக்க நீர்ப்பாசனம் செய்ய வேண்டிய நர்சரி. போராட்டத்தின் மூலோபாய நோக்கம் குழந்தையை வெல்வதாகும். மேலும் முதல் பேரணி முழக்கம் குழந்தைக்கு உரையாற்றப்பட்டது. ஜெர்மன் பையன், நீ ஜெர்மன் என்பதை மறந்துவிடாதே மற்றும் சிறுமி, ஒரு நாள் உனக்கு ஒரு ஜெர்மன் தாய் இருப்பாள் என்பதை நினைவில் கொள். குழந்தைகளின் மனப்பான்மை பற்றி கொஞ்சம் அறிந்த எவருக்கும், இளைஞர்கள் எப்போதும் இதுபோன்ற ஒரு பேரணியின் கூக்குரலுக்கு மகிழ்ச்சியுடன் செவிசாய்ப்பார்கள் என்பது புரியும். பல வடிவங்களில் இளைஞர்கள் தங்கள் சொந்த வழியிலும், தங்கள் சொந்த ஆயுதங்களாலும் போராட்டத்தை நடத்தினர். அவர்கள் ஜெர்மன் அல்லாத பாடல்களை பாட மறுத்துவிட்டனர். அவர்களை ஜெர்மன் விசுவாசத்திலிருந்து விலக்க அதிக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதால், அவர்கள் தங்கள் ஜெர்மன் ஹீரோக்களின் மகிமையை அதிகரித்தனர். பெரியவர்களின் போர் பெட்டிக்கு உதவ தங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக சாப்பிட பொருட்களை வாங்குவதில் அவர்கள் மும்முரமாக இருந்தனர். ஜெர்மன் அல்லாத ஆசிரியர்கள் சொல்வதன் முக்கியத்துவத்தில் அவர்கள் மிகவும் கவனமாக இருந்தனர், மேலும் அவர்கள் ஒற்றுமையாக எதிர்த்தனர். அவர்கள் தங்கள் சொந்த உறவினர்களின் தடைசெய்யப்பட்ட சின்னங்களை அணிந்திருந்தனர். அவ்வாறு செய்ததற்காக அவர்கள் தண்டிக்கப்படும்போது அல்லது உடல் ரீதியாக தண்டிக்கப்படும்போது மகிழ்ச்சியடைந்தனர். பெரியவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசத்தை அவை மினியேச்சரில் பிரதிபலித்தன. எனவே ஒப்பீட்டளவில் இளம் வயதில் நான் பழைய ஆஸ்திரியாவில் ஒருவருக்கொருவர் எதிரான தேசிய இனங்களின் போராட்டத்தில் பங்கேற்றேன். சவுத் மார்க் ஜெர்மன் லீக் மற்றும் பள்ளி லீக்கிற்கான கூட்டங்கள் நடந்தபோது, எங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்த சோளப்பூக்கள் மற்றும் கருப்பு, சிவப்பு தங்கத்தை அணிந்தோம். நாங்கள் ஒருவரையொருவர் நரகத்துடன் வரவேற்றோம். எச்சரிக்கைகள் மற்றும் அபராதங்கள் இருந்தபோதிலும், ஆஸ்திரிய கீதத்திற்குப் பதிலாக நாங்கள் எங்கள் சொந்த டாய்ச்லாண்ட் ஊபர் ஆலஸ் ஐ பாடினோம். இவ்வாறு தேசிய அரசு என்று அழைக்கப்படும் குடிமக்களுக்கு மொழியைத் தவிர அவர்களின் சொந்த தேசியம் பற்றிய உணர்வு குறைவாக இருந்த நேரத்தில் இளைஞர்கள் அரசியல் ரீதியாக கல்வி கற்றனர். நிச்சயமாக, நான் ஹெட்ஜர்களில் ஒருவராக இல்லை. குறுகிய காலத்தில் நான் ஒரு தீவிர ஜெர்மன் தேசியவாதி ஆனேன். இது இன்றைய சொற்றொடருடன் இணைக்கப்பட்டுள்ள கட்சி முக்கியத்துவத்தை விட வேறுபட்ட அர்த்தத்தை கொண்டுள்ளது. நான் தேசியவாத திசையில் மிக வேகமாக வளர்ந்தேன். எனக்கு 15 வயது ஆகும்போது, மக்கள் அல்லது மக்களின் கருத்தை அடிப்படையாகக் கொண்ட வம்ச தேசபக்திக்கும் தேசியவாதத்திற்கும் இடையிலான வேறுபாட்டை புரிந்துகொண்டேன். எனது ரசனைகள் முற்றிலும் பிந்தையதை ஆதரித்தன. ஹப்ஸ்பர்க் முடியாட்சியின் கீழ் உள் நிலைமைகளை படிக்க ஒருபோதும் கவலைப்படாதவர்களால் அத்தகைய விருப்பம் தெளிவாக புரிந்து கொள்ளப்படாமல் போகலாம். வரலாற்று ஆய்வுகளில் குறிப்பிட்ட ஆஸ்திரிய வரலாறு குறித்து மிகக் குறைவாகவே இருந்ததால், ஆஸ்திரிய பள்ளிகளில் கற்பிக்கப்படும் ஒரே பாடம் உலகளாவிய வரலாறு மட்டுமே. இந்த மாநிலத்தின் எதிர்காலம் ஒட்டுமொத்த ஜெர்மனியின் இருப்பு மற்றும் வளர்ச்சியுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. எனவே வரலாற்றை ஜெர்மன் வரலாறு மற்றும் ஆஸ்திரிய வரலாறு எனப் பிரிப்பது நடைமுறையில் நினைத்து பார்க்க முடியாதது. உண்மையில், ஜெர்மன் வரலாற்றின் இந்த பிரிவு, ஜெர்மன் மக்கள் இரு மாநிலங்களுக்கிடையில் பிரிக்கப்பட்டபோதுதான் தொடங்கியது. வியன்னாவில் இன்னும் பாதுகாக்கப்படும் முன்னாள் ஏகாதிபத்திய இறையாண்மையின் சின்னம் குறிப்பு 4 ஒரு நிரந்தர தொழிற்சங்கத்திற்கான புலப்படும் உத்தரவாதமாக அல்ல, மாறாக ஒரு மாயாஜால நினைவுச் சின்னமாக செயல்படுகிறது. 1918 இல் ஹாப்ஸ்பர்க் அரசு துண்டு துண்டாக விழுந்தபோது, ஆஸ்திரிய ஜெர்மானியர்கள் இயல்பாகவே தங்கள் ஜெர்மன் தாயகத்துடன் ஒற்றுமைக்காக கூக்குரலிட்டனர். தங்கள் தந்தையர்களின் மறக்க முடியாத வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்ற முழு மக்களின் இதயங்களிலும் ஒருமித்த விருப்பத்தின் குரலாக அது இருந்தது. ஆனால் அத்தகைய பொதுவான விருப்பத்தை, ஆஸ்திரிய ஜெர்மானியர்கள் கடந்து வந்த வரலாற்றுப் பயிற்சிக்கு காரணம் கூறுவதன் மூலம் மட்டுமே விளக்க முடியாது. அதில் ஒருபோதும் வறண்டு போகாத ஒரு வசந்தம் உள்ளது. குறிப்பாக கவனச்சிதறல் மற்றும் மறதி காலங்களில் அதன் அமைதியான குரல் கடந்த காலத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. மக்கள் அந்த தருணத்தின் நலனுக்கு அப்பால் ஒரு புதிய எதிர்காலத்தை பார்க்க கட்டளையிடுகிறது. நடுநிலைப் பள்ளிகள் என்று அழைக்கப்படுபவற்றில் வரலாற்றின் உலகளாவிய போதனை இன்னும் திருப்தியற்றதாக உள்ளது. வரலாற்றை கற்பிப்பதன் நோக்கம் சில தேதிகள் மற்றும் உண்மைகளை மனப்பாடம் செய்வது அல்ல என்பதையும், மாணவர் ஒரு போரின் சரியான தேதியையோ அல்லது ஒரு மார்ஷல் அல்லது மற்றவர்களின் பிறந்தநாளையோ அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை என்பதையும், அவருக்கு ஆர்வம் இல்லை என்பதையும், அல்லது குறைந்தபட்சம் எந்த மன்னரின் நெற்றியில் தனது தந்தையின் கிரீடம் எப்போது வைக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை என்பதையும் சில ஆசிரியர்கள் உணர்ந்துள்ளனர். இவை நிச்சயமாக முக்கியமான பாடங்களாக கருதப்படுவதில்லை. வரலாற்றை படிப்பது என்பது வரலாற்று நிகழ்வுகளாக நம் கண்களுக்கு முன்பாகத் தோன்றும் அந்த முடிவுகளுக்கு காரணமான சக்திகளை தேடி கண்டுபிடிப்பதாகும். வாசிப்பு மற்றும் படிப்பின் கலை என்பது முக்கியமானதை நினைவில் கொள்வதிலும், இல்லாததை மறப்பதிலும் உள்ளது.
கற்பித்தல் மற்றும் தேர்வுகளில் இந்த கண்ணோட்டம் எவ்வாறு மேலோங்க வேண்டும் என்பதை புரிந்துகொண்ட ஒரு வரலாற்று பேராசிரியர் என்னை புரிந்துகொண்டதன் மூலம் எனது முழு எதிர்கால வாழ்க்கையும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆசிரியர் லின்ஸில் உள்ள ரியல் ஸ்கூலின் டாக்டர் லியோபோல்ட் போயட்ஸ் ஆவார். நான் மேலே குறிப்பிட்டுள்ள அர்த்தத்தில் ஒரு வரலாற்று ஆசிரியருக்கு தேவையான குணங்களுக்கு அவர் ஒரு சிறந்த நபர். உறுதியான நடத்தை கொண்ட ஒரு வயதான மனிதர், ஆனால் கனிவான இதயம் கொண்டவர். அவர் மிகவும் வசீகரமான பேச்சாளராக இருந்தார், மேலும் தனது சொந்த உற்சாகத்தால் எங்களை ஊக்குவிக்க முடிந்தது. இன்றும் கூட, உணர்ச்சிவசப்படாத அந்த மரியாதைக்குரிய ஆளுமையை என்னால் நினைவுகூர முடியவில்லை. அவரது உற்சாகமான வரலாற்றை விவரித்தது நிகழ்காலத்தை முற்றிலுமாக மறக்கச் செய்து, மாயாஜாலமாக நம்மை கடந்த காலத்திற்கு அழைத்துச் சென்றது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் மந்தமான மூடுபனியை உடைத்து, இறந்த கடந்த காலத்தின் வரலாற்று நினைவை வாழும் யதார்த்தமாக மாற்றினார். நாங்கள் அவரை கேட்டபோது, நாங்கள் உற்சாகத்தால் எரிந்தோம், சில சமயங்களில் கண்ணீர் விட்டோம். இந்த பேராசிரியர் கடந்த காலத்தை நிகழ்காலத்திலிருந்து எடுத்துக்காட்டுகள் மூலம் விளக்கியது மட்டுமல்லாமல், கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கு பாடங்களை கற்றுக்கொள்ளவும் முடிந்தது. இது இன்னும் அதிர்ஷ்டம். அந்த காலத்தில் நம் மனதை துன்புறுத்திக் கொண்டிருந்த மற்ற எல்லா அன்றாட பிரச்சினைகளையும் விட அவர் நன்றாக புரிந்துகொண்டார். நம்முடைய சொந்த வழியில் நாம் அனுபவித்த தேசிய ஆர்வத்தை நமது கல்விக்கான வழிமுறையாக பயன்படுத்தினார், ஏனெனில் அவர் பெரும்பாலும் நமது தேசிய மரியாதை உணர்வை ஈர்க்கிறார். இதனால் அவர்கள் ஒழுங்கை பராமரித்து, வேறு எந்த வழிகளிலும் செய்யக்கூடியதை விட எளிதாக நம் கவனத்தை ஈர்த்தனர். எனக்கு அத்தகைய பேராசிரியர் இருந்ததால் வரலாறு எனக்கு பிடித்த பாடமாக மாறியது. இயற்கையான விளைவாக, ஆனால் என் பேராசிரியரின் நனவான அனுமதியின்றி, நான் ஏற்கனவே ஒரு இளம் கிளர்ச்சியாளராகிவிட்டேன். ஆனால் அத்தகைய ஆசிரியரின் கீழ் ஜெர்மன் வரலாற்றை யார் படிக்க முடியும், மேலும் ஜெர்மன் நாட்டின் தலைவிதியில் இவ்வளவு அழிவுகரமான செல்வாக்கை செலுத்திய ஆட்சியாளர்களின் எதிரியாக மாற முடியாது? எல்லாவற்றிற்கும் மேலாக, ஹாப்ஸ்பர்க் மாளிகையின் விசுவாசமான குடிமகனாக ஒருவர் எப்படி இருக்க முடியும்? அவர்களின் கடந்த கால வரலாறும் தற்போதைய நடத்தையுமே அற்பமான தனிப்பட்ட லாபத்திற்காக ஜெர்மன் மக்களின் நலன்களை காட்டிக் கொடுக்க எப்போதும் தயாராக இருப்பதை நிரூபித்தன. இளைஞர்களாகிய நாம், ஹாப்ஸ்பர்க் வம்சத்தினர் நம் மீது அன்பு கொண்டிருக்கவில்லை, அவர்களை ஒருபோதும் பெற முடியாது என்பதை முழுமையாக உணரவில்லையா? ஹாப்ஸ்பர்க் வம்சத்தினர் பின்பற்றிய பாதையைப் பற்றி வரலாறு நமக்கு கற்பித்ததை எங்கள் அன்றாட அனுபவங்கள் உறுதிப்படுத்துகின்றன. வடக்கு மற்றும் தெற்கில் வெளிநாட்டு இனங்களின் விஷம் எங்கள் மக்களின் உடல்களை தின்று கொண்டிருந்தது. வியன்னா படிப்படியாக ஒரு ஜெர்மன் அல்லாத நகரமாக மாறிக்கொண்டிருந்தது. ஏகாதிபத்திய வீடு ஒவ்வொரு சாத்தியமான சூழ்நிலையிலும் செக் மக்களுக்கு சாதகமாக இருந்தது. உண்மையில், நித்திய நீதியின் கையும் பழிவாங்கும் தெய்வத்தின் தவிர்க்க முடியாத கையும்தான் ஆஸ்திரிய ஜெர்மானியத்தின் மிகக் கொடிய எதிரியான ஆர்ச்டியூக் பிரான்ஸ் பெர்டினாண்டை தனது சொந்த தோட்டாக்களுக்குள் வீழ்த்தியது.
மேலிருந்து கீழாக உழைத்து, ஆஸ்திரியாவை ஒரு ஸ்லாவ் நாடாக மாற்றும் இயக்கத்தின் முக்கிய ஆதரவாளராக அவர் இருந்தார். ஜெர்மன் மக்களின் தோள்களில் சுமத்தப்பட்ட சுமைகள் மகத்தானவை, அவர்கள் செய்ய வேண்டிய பணம் மற்றும் இரத்தத்தின் தியாகங்கள் மகத்தானவை. ஆனால் பார்வையற்றவர்களாக இல்லாத எவரும் இவை அனைத்தும் வீண் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். இந்த முழு அமைப்பும் ஜெர்மனியுடனான கூட்டணியால் தார்மீக ரீதியாக பாதுகாக்கப்படுகிறது என்ற உண்மையின் உணர்வு எங்களை மிகவும் ஆழமாக பாதித்தது. பழைய ஆஸ்திரிய முடியாட்சியில் ஜெர்மானியத்தின் மெதுவான ஒழிப்பை ஜெர்மனி ஓரளவு ஏற்றுக்கொண்டதாகத் தோன்றியது. ஆஸ்திரியா இன்னும் ஒரு ஜெர்மன் நாடு என்று வெளிப்புறமாக மக்களை நம்ப வைக்க முயன்ற ஹாப்ஸ்பர்க் பாசாங்கு, ஏகாதிபத்திய வீட்டின் மீதான வெறுப்பு உணர்வை அதிகரித்தது. அதே நேரத்தில் கிளர்ச்சி மற்றும் அவமதிப்பு உணர்வை தூண்டியது. ஆனால் ஜெர்மன் பேரரசிற்குள்ளேயே அதன் அப்போதைய ஆட்சியாளர்கள் இதன் அர்த்தம் என்ன என்பதை பார்க்கவில்லை. குருடர்களைப் போல, அவர்கள் ஒரு சடலத்தின் அருகே நின்று, சிதைவின் அறிகுறிகளிலேயே புதுப்பிக்கப்பட்ட வலிமையின் அறிகுறிகளை அவர்கள் அங்கீகரித்ததாக நம்பினர். இளம் ஜெர்மன் பேரரசுக்கும் மாயையான ஆஸ்திரிய அரசுக்கும் இடையிலான அந்த மகிழ்ச்சியற்ற கூட்டணியில் உலகப் போருக்கும் அதன் இறுதி சரிவுக்கும் விதைகள் விதைக்கப்பட்டன. இந்த புத்தகத்தின் பின்வரும் பக்கங்களில் நான் பிரச்சினையின் வேருக்குச் செல்வேன். எனது இளமை பருவத்தின் ஆரம்ப ஆண்டுகளில் நான் சில முடிவுகளுக்கு வந்தேன். அதிலிருந்து நான் அவற்றை ஒருபோதும் கைவிடவில்லை என்பதை இங்கே சொன்னால் போதுமானது. உண்மையில் ஆண்டுகள் செல்லச் செல்ல நான் அவற்றை மேலும் மேலும் உறுதியாக நம்பினேன். அதாவது, ஆஸ்திரிய பேரரசின் கலைப்பு ஜெர்மனியை பாதுகாப்பதற்கான ஒரு முன்னிபந்தனை, தேசிய உணர்வு எந்த வகையிலும் வம்ச தேசபக்தியுடன் ஒத்ததாக இல்லை. இறுதியாக, எல்லாவற்றிற்கும் மேலாக, ஹப்ஸ்பர்க் மாளிகை ஜெர்மன் தேசத்திற்கு துரதிர்ஷ்டத்தை கொண்டு வர விதிக்கப்பட்டது. இந்த நம்பிக்கைகளின் தர்க்கரீதியான விளைவாக, எனது ஜெர்மன் ஆஸ்திரிய வீட்டின் மீது ஒரு தீவிர அன்பும், ஆஸ்திரிய அரசின் மீது ஆழ்ந்த வெறுப்பும் எனக்குள் எழுந்தன. பள்ளியில் எனது வரலாற்று படிப்புகள் மூலம் என்னுள் வளர்ந்த அந்த வகையான வரலாற்று சிந்தனை அதன் பிறகு என்னை விட்டு விலகவில்லை. சமகால வரலாற்று நிகழ்வுகளை புரிந்துகொள்வதற்கு, அதாவது அரசியலை புரிந்துகொள்வதற்கு உலக வரலாறு பெருகிய முறையில் வற்றாத ஆதாரமாக மாறியது. எனவே நான் அரசியலை கற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அரசியல் எனக்கு கற்பிக்க நான் அனுமதிக்கவில்லை. அரசியலில் ஒரு முதிர்ச்சியற்ற புரட்சியாளராக இருந்த நான், கலையில் முதிர்ச்சியற்ற புரட்சியாளராக இல்லை. அந்த நேரத்தில் மேல் ஆஸ்திரியாவின் மாகாண தலைநகரில் ஒரு நாடகம் இருந்தது, அது ஒப்பீட்டளவில் நன்றாக இருந்தது. கிட்டத்தட்ட எல்லாமே அங்கு வாசிக்கப்பட்டன. எனக்கு 12 வயதாக இருந்தபோது வில்லியம் டெல் நிகழ்ச்சியை கண்டேன். அதுதான் எனது முதல் நாடக அனுபவம். சில மாதங்களுக்குப் பிறகு நான் கேட்ட முதல் ஓபராவான LOHENGRIN இன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். நான் உடனடியாக ஈர்க்கப்பட்டேன். பெய்ரூட் மாஸ்டர் மீதான எனது இளமை உற்சாகத்திற்கு எல்லையே இல்லை. நான் மீண்டும் மீண்டும் அவரது ஓபராக்களால் ஈர்க்கப்பட்டேன். இன்று ஒரு சிறிய மாகாண நகரத்தில் இந்த எளிய தயாரிப்புகள் வழியை தயாரித்து, பின்னர் வந்த சிறந்த தயாரிப்புகளை பாராட்ட எனக்கு உதவியது ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக கருதுகிறேன்.
ஆனால் இவை அனைத்தும் என் தந்தை எனக்காகத் தேர்ந்தெடுத்த தொழில் மீதான எனது ஆழ்ந்த வெறுப்பை தீவிரப்படுத்தின. இளமை சோர்வின் கரடுமுரடான விளிம்புகள் நீக்கப்பட்டதால் இந்த வெறுப்பு குறிப்பாக வலுவடைந்தது. இது எனக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியது. ஒரு மாநில அதிகாரியாக நான் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்று நான் மேலும் மேலும் உறுதியாக நம்பினேன். இப்போது ரியல் ஸ்கூல் எனது வரைதல் திறமையை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டதால், எனது சொந்த விருப்பம் வலுவடைந்துள்ளது. குற்றச்சாட்டுகளும் அச்சுறுத்தல்களும் இனி அதை மாற்ற வாய்ப்பில்லை. நான் ஒரு ஓவியராக வேண்டும் என்று விரும்பினேன். உலகில் எந்த சக்தியும் என்னை ஒரு அரசு ஊழியராக கட்டாயப்படுத்த முடியாது. தற்போதைய சூழ்நிலையின் ஒரே தனித்தன்மை என்னவென்றால், நான் வயதாகும்போது கட்டிடக்கலையில் அதிக ஆர்வம் கொண்டேன். இந்த உண்மையை ஓவியம் வரைவதில் எனது திறமையின் இயல்பான வளர்ச்சியாக நான் கருதினேன். மேலும் எனது கலை ஆர்வங்களின் வீச்சு விரிவடைந்ததில் நான் உள்ளுக்குள் மகிழ்ச்சியடைந்தேன். ஒரு நாள் அது வேறுவிதமாக இருக்கும் என்று எனக்குத் தெரியாது. எனது தொழில் குறித்த கேள்வி நான் நினைத்ததை விட முன்னதாகவே முடிவு செய்யப்பட்டது. நான் 13வது வயதில் இருந்தபோது என் தந்தை திடீரென எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டார். அவர் இன்னும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தபோது, ஒரு அபோப்ளெக்ஸி பக்கவாதம் அவரது பூமிக்குரிய அலைவுகளை வலியற்ற முடிவுக்கு கொண்டு வந்து எங்கள் அனைவரையும் மிகுந்த துக்கத்தில் ஆழ்த்தியது. அவரது மிகவும் தீவிரமான ஆசை அவரது மகன் தனது வாழ்க்கையில் முன்னேற உதவுவதும், அவர் எதிர்கொள்ள வேண்டிய கடுமையான சோதனையிலிருந்து என்னை காப்பாற்றுவதும் ஆகும். ஆனால் அந்த ஆசை அனைத்தும் அவர்களுக்கு வீணாகத் தோன்றியது. ஆனால் அவர்கள் அதை அறியாவிட்டாலும், அந்த நேரத்தில் நம்மில் யாரும் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு எதிர்காலத்தின் விதைகளை அவர்கள் விதைத்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் மேலோட்டமாக எதுவும் மாறவில்லை. என் அப்பா விரும்பியபடி என் கல்வியை தொடர்வதை என் அம்மா தனது கடமையாக கருதினார். அதாவது நான் சிவில் சர்வீஸில் சேர வேண்டும் என்று அவர் விரும்பினார். என்னை பொறுத்தவரை எந்த சூழ்நிலையிலும் நான் ஒருபோதும் ஒரு அரசு அதிகாரியாக மாறக்கூடாது என்பதில் நான் எப்போதும் இல்லாத அளவுக்கு உறுதியாக இருந்தேன். நடுநிலைப் பள்ளியில் பின்பற்றப்பட்ட பாடத்திட்டம் மற்றும் கற்பித்தல் முறைகள் குறித்து நான் மிகவும் அலட்சியமாக இருந்தேன். அவை என் இலட்சியங்களிலிருந்து வெகு தொலைவில் இருந்தன. திடீர் நோய் எனக்கு உதவியது. சில வாரங்களுக்குள் அது என் தலைவிதியை முடிவு செய்து நீண்டகால குடும்ப மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. என் நுரையீரல் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டதால், எந்த சூழ்நிலையிலும் அலுவலக வேலை தேவைப்படும் ஒரு தொழிலை மேற்கொள்ள வேண்டாம் என்று மருத்துவர்கள் என் அம்மாவிடம் கடுமையாக அறிவுறுத்தினர். குறைந்தது ஒரு வருடமாவது நான் உண்மையான பள்ளிக்குச் செல்லக்கூடாது என்று அவர்கள் உத்தரவிட்டனர். நான் இவ்வளவு காலமாக ரகசியமாக விரும்பியதும், மிகவும் விடாமுயற்சியுடன் போராடியதும் இப்போது ஒரே அடியில் நிறைவேறியது. என் நோயால் மனம் உடைந்த என் அம்மா, நான் உண்மையான பள்ளியை விட்டுவிட்டு அகாடமிக்குச் செல்ல வேண்டும் என்று ஒப்புக்கொண்டார்.